ஒரு நடிகர் புதுசாக கட்சி ஆரம்பித்து மாநிலத்திலேயே ப பரீட்சையில் நல்லா ஜெயித்த மாணவர்களுக்கு பரிசு கொடுக்குறாரு. ரொம்ப சந்தோஷம். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு கொடுக்கறத ஒரு ஆசிரியருங்கிற முறையில் நான் வரவேற்கிறேன். ஆனால் பாராட்டு கொடுத்துட்டு வந்து அந்த ஒரு சால்வையும் வாங்கிட்டு சீல்டையும் வாங்கிட்டு அந்த பிள்ளைய பாராட்டு கொடுத்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா. அண்ணா, எங்கள் ஊரில் சாக்கடை சரியில்லைங்கண்ணா, எங்கள் ஊர்லங்கண்ணா பள்ளம் தோண்டி இன்னும் ரோடு போடாமல் வச்சுருக்காங்கண்ணா, நீங்கள் தானா வந்து அதெல்லாம் போட்டு கொடுக்கணும். யார்? பரீட்சையில் ப்ரைஸ் வாங்குகிற ஒரு பிள்ளைய என்ன பேசணும்னு சொல்லி கொடுத்து ஒருத்தன் கூட்டிகிட்டு வந்து பேச வைக்கிறான். ஒரு பிள்ளை அப்பாங்குது, ஒரு பிள்ளை அண்ணாங்குது, ஒரு பிள்ளை வந்து மாமாங்குது, ஒரு பிள்ளை வந்து பெரியப்பாங்குது, ஒரு பிள்ளை சித்தப்பாங்குது. சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து பேச வச்சு அவரும் இப்படி நின்று கேட்டுக்கிட்டே இருக்கார். அதாவது ஒருத்தனை தொடர்ந்து நம்ம புகழ்ந்தோம்னாலே என்ன அர்த்தம்னா அவன் வீணாக போப்பாரான்னு அர்த்தம். இப்போ உங்களை காலையில் ஒருத்தர் வந்து உங்கள் வீட்டுக்காரர் வந்து, இந்தடி நீ ரொம்ப அழகாக இருக்கடி, உன்னைய மாதிரி ஒரு பிள்ளைய நான் பார்த்ததே இல்லடி அப்படின்னு சொல்லிட்டார். உடனே நீங்கள் ஏங்க அப்படியாங்க, ரொம்ப சந்தோஷங்க. திருப்பி ஒரு ஒரு மணி நேரம் கழித்து வந்து, இந்தடி நீ ரொம்ப அழகாக இருக்கடி, உன் அழகு இருக்கே, அப்போ தான் நீங்கள் சந்தேகப்படுவீங்க, இப்போ தானே அழகாக இருக்கேன்னு சொன்னால் திரும்ப பதினோரு மணிக்கு வந்து திருப்பி அழகாக இருக்கேன்னு சொல்கிறானே, திரும்ப மத்தியானம் ஒரு மணிக்கு இங்கே வா, எவ்வளோ அழகாக இருக்கு தெரியுமா நீயே, எப்படி அப்படின்னா இவன் ஏதோ வேற மேட்ருக்காகத்தான் அடி போடுறான் போல இருக்குன்ட்டு திருப்பி சாயந்தரம் கூப்பிட்றேன், இங்கே வா, என்னங்க, ஐயோ உன் முகம் இருக்கே, சே சரோஜா தேவி கூட தோத்துருவாடி, என்ன அழகு, சிம்ரன் மாதிரி உன் இடுப்பு, திரிஷா மாதிரி உன் கண்ணு. அப்போ தான் அவள் வந்து யோசிக்கிறா, இது பாராட்டுறதுக்காக இல்லை, நம்மளை போட்டு தள்ளுறதுக்கு தான். ஒரு மனுஷன் தொடர்ந்து ஒருத்தரை புகழ ஆரம்பிச்சானாலே அவன் வீணா போறான்னு அர்த்தம். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த மாணவர்கள் வந்து நீங்கள் தான்னா அண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலங்கண்ணா, நீங்கள் தாங்கண்ணா இந்த நாட்டுக்கு வரணுங்கண்ணா, நீங்கள் தாங்கண்ணா கொடியேற்றணுங்கண்ணா. அவர் அப்படிங்க, ஆமாங்கம்மா இல்லைங்கம்மா அப்படின்ட்டு அந்த சிக்கனா சால்வை ஒன்றை போட்டு விட்டு போட்டு விட்டு இன்றைக்கி நான் சொல்கிறேன், பாராட்டுறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இதே பாராட்டு விழாவை மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நேரு உள் விளையாட்டு அரங்கிலே அனைத்து மாணவர்களுக்கும் பாராட்டு விழா நடத்தியவர் நம் தளபதி மு க ஸ்டாலின். வெறும் மார்க் வாங்கினவங்களுக்கு மட்டும் இல்லை, கலை போட்டிகள் நடத்தி கலை திருவிழாவில் பிரைஸ் வாங்கின அந்த மாணவ மாணவிகளுக்கும் பரிசு கொடுத்தாரு. அதில் பிரைஸ் வாங்கின மாணவி யார் தெரியுமா? ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு அப்போ வந்து நான் பிரைஸ் கொடுத்தேன், பாட்டு போட்டியில் நான் பிரைஸ் வாங்கியிருக்கேன், மாநிலத்தில் முதல் பரிசு. என் பேர் யோகேஸ்வரி, எங்கள் ஊர் கரூர் அப்படின்னு. அந்த பொண்ணுக்கு நானும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் பிரைஸ் கொடுத்தோம். இன்னைக்கு அந்த பொண்ணு வந்து ஜீ தமிழில் சரிகமப்பாங்கிற அந்த நிகழ்ச்சியில் மிக அற்புதமாக எல்லோராலும் பாராட்டப்பட்டு இன்னைக்கு உலகம் முழுவதும் போய் பாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாணவியாக அவரை உருவாக்கியது திராவிட முன்னேற்ற கழகத்தின் திராவிட மாடல் ஆட்சி நடத்திய கலை திருவிழா போட்டி தான். அதே மாதிரி மாநிலம் முழுவதும் விளையாட்டு வீரர்களுக்கு பரிசு கொடுத்ததான் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர். பரிசு கொடுத்தது மட்டும் இல்லை, நேரம் ஆயிடுச்சு. ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் முடிச்சிடுறேன். ப்ளஸ் டூ ரிசல்ட் வருது. அதில் ஒரு பையன் தர்மபுரி மாவட்டத்தில், அவன் பேர் வந்து கீர்த்தி ரமேஷ், அந்த பையன் பேர். அந்த பையன் ரெண்டு கையும் இல்லாமல் ப்ளஸ் டூ பரீட்சையில் நானூற்றி இருபத்தி ரெண்டு மார்க் வாங்கியிருக்கான் ஐநூறுக்கு. ரெண்டு கை இல்லாமல் அவனுடைய வாயிலேயே பேனா வச்சு எழுதி நானூற்றி இருபத்தி ரெண்டு மார்க் வாங்கியிருக்காங்கிற செய்தியை முதலமைச்சர் பார்க்குறார். பார்த்துட்டு அந்த பையன் பேர் கீர்த்தி வர்மா, தர்மபுரி மாவட்டத்தை சேர்ந்தவன். உடனே அந்த பையனுடைய வீட்டுக்கு தொலைபேசியில் முதலமைச்சர் தொடர்பு கொண்டு அவங்க பெற்றோர்களை வரவழைச்சு அந்த கையில்லாத மாணவனுக்கு உடனடியாக செயற்கையான கை பொருத்துவதற்கு எவ்வளவு செலவானாலும் தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளும் சொல்லி அந்த கீர்த்தி வர்மாங்கிற மாணவனை சென்னைக்கு வரவழைச்சு பிளாஸ்டிக் கை பொருத்தல, உயிருள்ள கை, உணர்ச்சியுள்ள கை பொருத்துறதுக்கு ஜெர்மன்ல இருந்து மருத்துவர்களை வரவழைத்து இன்னைக்கு அந்த பையனுக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் மூன்று மாதங்களில் உயிருள்ள கைகளுடன் அந்த கீர்த்தி வர்மாங்கிற பையன் காலேஜில் சேர போறான். இதுதாயா நம்ம தலைவர் மு க ஸ்டாலினுடைய அற்புதமான திட்டம். தாய் உள்ளம் கொண்ட ஒரு அற்புதமான முதலமைச்சர். உண்மையிலேயே அம்மா அப்பாங்கிற வார்த்தையை நம்ம எப்போ பயன்படுத்துவோம்? அம்மாங்கிற வார்த்தையை எப்போ பயன்படுத்துவோம்? வலி வர்றப்ப தான். அம்மா அப்படின்னு ஆப்ரேஷன் பண்ணி ஒருத்தனுக்கு வயிறு வலிக்குதுன்னா அம்மா அம்மா அம்மான்னு அம்மான்னு தான் கத்துவானே ஒழிய, எவனாவது அவன் மனைவி பேரை சொல்லி இது வரைக்கும் கத்தியிருக்கானா? அவன் பொண்டாட்டி பேரை சொல்லி வயிறு வலிக்குது லட்சுமி லட்சுமி அப்படின்னு கத்துனேன் ஒருத்தன். நர்சம்மா வந்து டேய் என்ன லட்சுமி ஆ அந்த நர்ஸு பேர் லட்சுமி. என்ன ஏன்டா கூப்பிட்ட நீ? நான் என் பொண்டாட்டியை கூப்பிட்டேங்க. ஆ, உன் பொண்டாட்டி ஒரு ஆள் தான் லட்சுமியா, என்னைய நீ கூப்பிட்டுருக்க அப்படின்னு சண்டை வந்துருச்சு. ஆனால் அம்மான்னு கூப்பிட்டா அது எல்லாத்துக்கும் பொதுவான வார்த்தை. வலி வரும்போது கூப்பிடுற வார்த்தை அம்மா. அப்பாங்கிற வார்த்தையை எப்போ பயன்படுத்துவோம் தெரியுமா? வலியெல்லாம் போன பிறகு, வலியெல்லாம் குறைஞ்சிருச்சு, வயிறு வலி வருது, இன்ஜெக்ஷன் போட்டார் டாக்டரு, வலி குறைஞ்சோன்னே அப்பா அப்படிமா. வலி வரும்போது சொல்கிற வார்த்தை அம்மா. வலி வந்த பிறகு அது குறையும் போது சொல்கின்ற வார்த்தை அப்பா. அம்மாங்கிறது வேதனையை குறைக்கின்ற வார்த்தை. வேதனை குறைந்த பின் நிம்மதியாக இருக்கும்போது சொல்லப்படும் வார்த்தை அப்பா என்ற வார்த்தை. இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கும் பெண்கள் எல்லாம் விடியல் பயணத்தாலும் உரிமை தொகையாலும் புதுமை பெண் திட்டத்தாலும் கம்பீரமாக தலை நிமிர்ந்து வேதனையை தீர்த்த பிறகு அவர்கள் எங்கள் முதலமைச்சரை அப்பா என்று அழைக்கின்ற ஒரே முதலமைச்சர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் என்ற முதலமைச்சர் தான். பாஜக அதிமுகவினுடைய கூட்டணியை பார்த்து மக்கள் எல்லாம் கைகொட்டி சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் பதினைந்து அன்று மீண்டும் சென்னை கோட்டை கொத்தளத்தில் கொடியேற்றப் போவது தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான், உதிக்கப் போவது உதயசூரியன் தான் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின், தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின், இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின்.